ரெண்டு கப்பு பச்சை அரிசியை ஒரு நாலு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். அரை கப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். கால் கப்பு ஜவ்வரிசி அதுவும் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறணும் ஜவ்வரிசியும். ஒரு கைப்பிடி அளவு அவல் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை அரைக்கும்போது ஊற வச்சா போதும். நான் எல்லாம் கொஞ்சமாக போட்டிருக்கனால மிக்சிலே அரைச்சிருவேன். நீங்கள் உங்களுக்கு நிறையா இருந்தாலும் கிரைண்டரில் அரைச்சிடலாம். நான் எல்லாம் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துருக்கேன். இப்போ நான் இதை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம உடனே இட்லி விட்டுடலாம்.
அரை ஸ்பூன் சோடா உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இட்லி விட்டு வச்சிடலாம். இட்லி விடும்போது இட்லி பானை தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இட்லி நீங்கள் விட்டிங்கன்னா தான் இட்லி நல்லா வ நல்லா இருக்கும். ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேகட்டும். நான் இட்லிக்கு சைட் டிஷ்ஷாட்டு தக்காளி கொஸ்து வைக்க போகிறேன். தக்காளி கொஸ்துன்னு சொல்லலாம், தக்காளி குருமாவும் சொல்லலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு பல்லு பூண்டு அதையும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு மல்லிப்பொடி, வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சோம்பு, ஜீரகம், பூண்டை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நம்ம நறுக்கி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி, இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இட்லி வெந்துருச்சான்னு பார்ப்போம். இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நான் இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வத்தல் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவேன். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன். இப்போ இங்கே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை இதில் நம்ம விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இதை அப்படியே உடனே விட்டுருங்க. உடனே விட்டோடனே உடனே கிண்டி கிளறி கொடுத்துடணும். இப்போ தக்காளி கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கிரேவியும் நல்லா கொ இதாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு ஸ்பாஞ்சு இட்லியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி கொஸ்தும் ரெடி ஆயிடுச்சு.